ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கு naachiyars கடைக்கு தான் வந்திருக்கோம். naachiyars கடையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்மர் கலெக்ஷனில் நிறைய சாரீஸ் வந்திருக்கு. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்க் சாரீ செக்ஷனில் நிறைய வெரைட்டியில் காட்டன் சாரீ, சில்க் சாரீ எல்லாமே பார்க்க போகிறோம். இந்த செக்ஷனில் பார்க்குற சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபேன்சி காட்டன் நல்லா அழகாக இருந்தது. உங்களுக்கு சேரீயோட கலரும் உங்களுக்கு பார்டரோட கலர் காம்பினேஷன் நல்லா சூப்பராக கொடுத்துருந்தாங்க. ஐவரி வித் ரெட் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா இந்த சேரீயோட முந்தி டிசைன் வந்து இதான் கொடுத்துருக்காங்க. இதில் ஜரி பார்டர் வந்திருக்கு. இந்த சேரீயோட ரேட்டு 800. இந்த கிரே கலர் சேரீயோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 815. பார்டர் நல்ல குட்டி பார்டராக கொடுத்து அதுக்கு மேலே கோபுரம் டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ பிரித்து காமிக்கிறாங்க. இதான் முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. முந்தி ஃபுல்லாகவே நல்லா ஃப்ளோரல் டிசைன் அழகாக இருக்குது. இது வந்து ப்ளவுஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ்க்கும் உங்களுக்கு கையில் பார்டர் வரும். இதில் கலர்னு பார்த்துட்டிங்கன்னா வேறு வேறு கலரில் நிறைய இருக்குது. இந்த சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா சைனிங்காக கொடுத்துருந்தாங்க. இந்த ப்ளூ கலர் நல்லா சூப்பராக இருக்குது. லினன் காட்டனு சில்வர் ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் சேரீயும் உங்களுக்கு ஃபேன்சி காட்டன் சேரீ தான். எல்லாமே லைட் வெயிட்டாக தான் இருந்தது. இதான் முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. இதான் உங்களுக்கு ப்ளவுஸு. இந்த சேரீ ரேட்டு 640. அதில் இந்த பிங்க் கலர் ஃபேன்சி காட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கங்கே ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருந்தாங்க.
நல்ல ஒரு கனகாம்பரம் பிங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலரில் லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. ஃபேன்சி காட்டன்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டியில் இருந்தது. கிளாத் எல்லாமே நல்லா சாஃப்டாக தான் கொடுத்துருந்தாங்க. சைனிங்காக இருந்தது கிளாத் எல்லாமே. ஒவ்வொரு சேரீக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ளோரல் டிசைனில் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த சேரீ பிரித்து காமிக்கிற பாருங்கள். நல்ல ஒரு கிரே கலர் சேரீ சூப்பராக இருக்குது. ஃப்ளோரல் டிசைன் பெரிய டிசைனாக கொடுத்துருக்காங்க. இதான் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இதே டிசைன் மாதிரி தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எல்லாமே நல்லா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஆஃபீஸ் வேர்க்கெலாம் பார்த்தீங்கன்னா இந்த குட்டி ஜரி பார்டர் வச்ச சேரீ எல்லாமே சூப்பராக இருக்கும். இந்த சேரீ ரேட்டு 815. இந்த சேரீ வந்து பார்த்தீங்கன்னா சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே நல்லா மல்டி கலரில் டிசைன் கொடுத்துருந்தாங்க. இந்த சேரீ ரேட்டு 845. இந்த ரெட் கலர் சேரீலாம் பார்த்தீங்கன்னா லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. இந்த மஸ்டர்ட் கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா சேரீயோட பாட்டத்தில் ரெண்டு டிசைனில் உங்களுக்கு இந்த சேரீயோட டிசைன் வரும். மேலே ஆஃப் டிசைன் வந்து இந்த ஃப்ளோரல் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. கீழே வந்து இந்த லைன் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த pink with blue colour saree வந்து நல்லா ஒரு கலம்கரி டிசைனில் வந்திருக்கு. இந்த கிரே கலரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூ ஆரஞ்சு க்ரீன் கலந்து இந்த ஃப்ளோரல் டிசைன் வந்திருக்கு. 815. இந்த ஆரஞ்சு கலர் சேரீ ரேட்டு 865. இந்த பர்பிள் கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா செக்குடு பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. லாங் பார்டராக வந்திருக்கு. எல்லோ கலரில் ஃபேன்சி காட்டன் சேரீ தான் இது வந்து. இது வந்து டிஷ்யூலேயே உங்களுக்கு ஃபேன்சி காட்டன் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு 1845. மேலே குட்டி பார்டராக இருக்குது, கீழே லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க.
இந்த சேரீ பார்த்தீங்கன்னா இந்த லோட்டஸ் டிசைன் வந்து நல்ல ஒரு பெரிய ஃப்ளோரல் டிசைன் மாதிரி நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. 1215 இந்த சேரீ ரேட்டு. இந்த சேரீயில் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு கலர் இந்த கம்பி டிசைன் மாதிரி இந்த ஃப்ளோரலில் போயிட்டே இருக்கும். இந்த க்ரீன் கலரில் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக இருந்தது. இந்த லைட் பிங்க்கில் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த ஃப்ளோரல் டிசைன் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீயோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணி சில்க்குன்னு போட்டிருக்காங்க. 1200. அதுலேயே இந்த கிரே கலர்லாம் இருக்குது. ஃப்ளோரல் டிசைனில் இந்த சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக கொடுத்துருந்தாங்க. இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃபேன்சி காட்டன்லேயே நிறைய வெரைட்டியில் இருக்குது. இந்த சேரீ எல்லாமே நார்மல் வாஷே பண்ணிக்கலாம்.